தாமரைக்கும் நம்ம சாவித்ரிக்கும் ஒரு சரியான ஆப்பு ராஜாங்கம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கர் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரைக்கும் தமிழ்ச்செல்வி மேலேயே பழியை போட்டுக்கிட்டு இருந்தாங்க சாவித்ரியும் தாமரையும். ஸோ ராஜாங்கத்தை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினச்சது இவங்க, பட் பண்ணது தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அந்த பொண்ணை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி ஏகப்பட்ட தவறுகளை செஞ்சு அந்த பொண்ணு வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்தி குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் முன்னாடியும் அவங்கள வந்து ஒரு எதிரியாகவே காமிச்சிட்டு இருந்தாங்க சாவித்ரி. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்கள வந்து ராஜாங்கம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாவித்ரி கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கண்ணே, எதுக்கு நீங்கள் யாரோ சொல்கிறாங்கன்னு கல்யாணத்தை நிப்பாட்டி வச்சுருக்கீங்க, இப்போ உடனடியாக கல்யாணம் நடந்தாகணும், சேதுவை வந்து என் பொண்ணு தாமரை கழுத்தில் தாலியை கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு ராஜாங்கம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இம்மா இருமா, செல்லப்பாண்டி தான் சொல்லியிருக்கார்ல, அவர் வரட்டுமே, அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத நம்ம கேட்டுக்கலாம், கேட்டுட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சிட போகிறோம், இப்போ என்ன இருக்குது, நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. பட் சாவித்ரி ஏற்றுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பயம் இருக்குது மனசுக்குள்ளே, எங்கே கல்யாணம் நின்றுமோ, யாராவது வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பயத்தை வந்து எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீக்கிரமாக கல்யாணத்தை நடத்துங்க, இப்போ உடனடியாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. பட் ராஜாங்கம் வந்து தெளிவாக இருக்கிறாரு. இங்கே பாருமா, இரு, நான் தான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் பொறுமையாக இரு, நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்த அப்படின்னா கல்யாணத்தை நம்ம பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் எவ்வளவோ சொன்னாலும் இவங்க கேட்கவே இல்லை. கடைசியாக எந்த எட்ஜுக்கு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கத்தி வந்து பழத்தட்டில் கத்தி இருக்குது, அந்த கத்தியை எடுத்து கழுத்தில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போ கல்யாணத்தை நடத்தி வைக்கலைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி கத்தியை கழுத்தில் வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா தமிழ்ச்செல்வியை காமிக்கிறாங்க. தமிழ்ச்செல்வி நல்லபடியாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த விளக்கு பூஜையை நடத்தி முடிச்சிட்டாங்க. விளக்கு பூஜையை நடத்தி முடித்த உடனே இப்போ அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படியாவது இந்த கல்யாணம் நின்றுமா, நமக்கு வந்து இந்த கடவுள் துணை இருப்பாரா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே குழம்பி போய் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கிறாங்க. அப்போது கரெக்டான டைமில் அவங்க அப்பா செல்லப்பாண்டி அந்த இடத்துக்கு வர்றாரு. இங்கே பாருமா தமிழ் தமிழ், இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதுக்கு இன்னைக்கு வந்து உனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு, நீ வந்து கடவுள் நம்பிக்கையாக முழுமையாக இருந்ததுக்கு கடவுள் வந்து என்ன பண்ணிட்டாரு, உனக்கு வந்து நல்லதை நடத்திட்டாரு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, வேகமாக வந்து சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே இவங்களுக்கு என்னடா நடந்திருக்கும், ஒருவேளை நிஜமாவே நம்ம வந்து தப்பிக்கிற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படுற அளவுக்கு நல்லது நடந்திருக்குமோ, அதனால தான் அப்பா இவ்வளோ சந்தோஷப்படுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் என்னதுப்பா என்னதுப்பா சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, நீ வாமா சீக்கிரம் நான் போகிற வழியில் சொல்கிறேன், இப்போ கல்யாணத்தை முதல்ல போய் நிறுத்திடலாமா வா, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வந்து ஒரு சரியான காரணம் கிடச்சிருச்சுமா, கண்டிப்பாக கல்யாணம் வந்து நின்றும், நம்ம இதை போய் சொன்னோன்னா வா முதல்ல, அதுக்குள்ளே கல்யாணம் ஒரு வேளை நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, வா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அங்கே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, பிரச்சனை வந்து தீவிர கட்டத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா சாவித்திரி வந்து கண்டிப்பாக கல்யாணத்தை நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் விடாப்பிடியாக இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒன்றும் வேலைக்காகலை, அவங்க வந்து கத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படியே நடந்துட்டு இருக்கும் போது கரெக்டாக செல்லப்பாண்டி வந்து உள்ளே வந்துட்டார். நிறுத்திருங்க கல்யாணத்தை, நிறுத்திருங்க, கல்யாணத்தை நடத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி போகும்போதே கத்திக்கிட்டே போகிறாரு. ஸோ இப்போ ராஜாங்கம் வந்து பார்க்குறாரு, எல்லாருமே பார்க்குறாங்க. என்னாச்சு சொல்லுங்கள், இப்போ நீங்கள் வந்து கல்யாணத்தை நிறுத்துறேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க, உண்மைகளெல்லாம் வந்து நான் சீக்கிரமாக ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன் தானே சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன ஆதாரம் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன உண்மை, அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவர் வந்து சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் ஏன் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நான் சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த விஷயத்தை நீங்கள் நம்ப தான் செய்வீங்க, நம்பி தான் ஆகணும், ஏன்னா அதுதான் உண்மை அப்படின்றத சொல்லி செல்லப்பாண்டி வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாரு. நீங்கள் மொதல் என்ன உண்மை அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. சின்ன சம்மந்தி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து அவர் மன்னிப்பு கேட்குறாரு. எனக்கு மன்னிப்பும் கேட்குறாரு, ரொம்ப ரொம்ப நன்றியும் சொல்கிறாரு. நீங்கள் எனக்காக இவ்வளோ நேரம் கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தி வச்சுருந்தீங்க, என் பொண்ணுடைய வாழ்க்கையவே நீங்கள் தான் காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி சம்மந்தி அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக என்ன பண்ணுறாரு, அவங்கக்கிட்ட உண்மையிலே வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, மனமுருகி நன்றி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கேட்டுட்ருக்காங்க. கேட்டுட்டு ரொம்பவே அவங்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கக்கூடாது, தாமரை வந்து இந்த வீடு மருமகளாக வர்றது அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எதற்காக இந்த பிரச்சனையில் வந்து நீங்கள்லாம் தலையிடுறீங்க? இப்போ என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? கல்யாணம் நடந்துட்டு இருக்கும் போது என்னத்துக்கு வந்து தடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. முதல்ல என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்கள், சுற்றி வளைக்காம அப்படின்ற மாதிரி அவர் வந்து கோவப்படுறாரு. நான் சொல்ல தான் போகிறேன் சம்மந்தி, இருங்க நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டே ஆறுமுகம் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. அவங்கள பார்த்த உடனே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயித்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இவனை பிடிச்சிட்டாங்களா, அப்போ அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ ஆறுமுகம் வந்து பேசுகிறாரு. ஐயா, என்னுடைய பேர் ஆறுமுகம், நான் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டேன், தயவு பண்ணி என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்னைக்கு இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நானும் தான் ஐயா, அதனால் என்னை மன்னிச்சிருங்க, எல்லாருமே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. ஐயா, அன்றைக்கி கல்யாணம் நடந்துட்டு இருக்கும் போது இந்த தாமரை அம்மாவும் அவங்க அம்மா சாவித்திரியும் ரெண்டு பேரும் வெளியில் வேகமாக கிளம்பி போனாங்க. அப்போ தான் நான் என்ன பண்ணேன், காரை நிப்பாட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்கிட்ட ஒரு நிமிஷம் ஆறுமுகம் உன்னோட ஃபோனை கொடுன்னு என்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கினாங்க. ஃபோனை வாங்கி என்கிட்ட இருந்து தள்ளி போய் நின்று ஃபோன் பேசினாங்க ஐயா. அப்போ வந்து நான் அந்த ஃபோன் பேசினதை நான் வந்து ஒட்டு கேட்டேன். அப்படி கேட்டப்போ அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த கல்யாண பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வந்து அண்டர் ஏஜு, அவங்க வந்து மைனரு, அதனால் நீங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு கால் பண்ணி இவங்க தான் சொன்னாங்க. அப்போ அன்றைக்கி போலீஸ் வந்து அந்த பிரச்சனை நடந்த கலவரத்தில் தான் ஐயா உங்களையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து தமிழ்ச்செல்வி அம்மாவுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உண்மையிலே இந்த தப்பு நடக்கிறதுக்கு காரணம் வந்து சாவித்திரியும் தாமரையும் மட்டும்தான் ஐயா. என்னை இப்போ தயவு பண்ணி மன்னிச்சிருங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி பணத்தை வந்து வாங்கிக்கிட்டேன் அவங்கக்கிட்டேருந்து. நான் உங்களை பற்றின உண்மைகளை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் பணத்தை வாங்கினேன். அது வந்து என் மேலே இருந்த ஒரு மிகப்பெரிய தப்பு தான். அதுக்காகவும் நான் அவங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நான் அந்த பணத்தை வந்து எதுக்காகவும் என்னுடைய ஒரு சந்தோஷத்துக்காக நான் அந்த மாதிரி தேவைகளுக்கு எதுக்குமே பயன்படுத்தலை. எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் வந்து ஓட்டையா, அந்த ஆப்ரேஷனுக்கு தான் நான் வந்து என்ன பண்ணேன், அந்த பணத்தை பயன்படுத்தினேன். அந்த தேவையினால் மட்டும்தான் நான் வந்து இப்படி ஒரு தவறையும் பண்ணேன். எனக்கு உண்மையிலே அப்படி ஒரு தேவை இல்லாமல் இருந்திருந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக இவ்வளோ பெரிய தவறை பண்ணியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, எல்லாருக்கிட்டேயும் மன்னிப்பும் கேட்டுறாரு. ஸோ இப்போ ராஜாங்கத்தோட முழு கோபமும் யார் மேலே போகுது அப்படின்னா சாவித்ரி மேலே. சாவித்ரியை பார்த்து கேட்குறாரு, இங்கே பாரு, நான் உனக்கு என்ன குறை வச்சேன், நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, நான் உனக்காக தானே இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி இந்த கல்யாணத்தில் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அதுக்கு நீ பண்ணுற நன்றி கடனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சாவித்ரி வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. இங்கே பாரு, இப்போ என்ன இந்த தப்பெல்லாம் பண்ணது நான் தான், நான் ஒத்துக்கணுமா? ஆமாம், நான் தான் தப்பு பண்ணேன், இப்போ என்ன பண்ண போகிற? நான் அப்படி தான் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நான் சொல்லும் போது அதை நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டீங்களா? அதை நீங்கள் யாரும் ஏற்றுக்கலை. அதனால் என்னுடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வந்து சேதுவோட தான் நடக்கணும்னு நான் விரும்பினேன், அதனால தான் இந்த தப்பை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உண்மைகளை எல்லார் முன்னாடியும் ஒத்துக்கிறாங்க. ஸோ சாவித்ரி மேலே இப்போ ராஜாங்கம் பயங்கரமாக கோவத்தில் இருக்கார். அவரும் கத்துறாரு, உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா நீ பண்ண தப்பை இப்படி எல்லார் முன்னாடியும் சத்தம் போட்டு சொல்லுவ, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கோவப்படுறாங்க. ஸோ செல்லப்பாண்டி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய பொண்ணை இதை சாக்கா வச்சு எத்தனை பேர் என்னெல்லாம் பேசுனீங்க, என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலைன்னு நான் அன்னையிலேருந்தே சொன்னேன்ல, என் பொண்ணு ரொம்ப அப்பாவி, அவள் வந்து நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினச்சா, இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற கேரக்டர் என் பொண்ணு கிடையவே கிடையாது, அதனால இனிமேலாவது என் பொண்ணை வந்து கரிச்சு கொட்டாதீங்க அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி சொல்கிறாரு. ஸோ ஒரு பக்கம் சாவித்திரியும் கத்திக்கிட்டே இருக்காங்க, தாமரை வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, ஏதோ இன்னசென்ட் மாதிரி, அவங்களுக்கு இதில் வந்து எந்த தப்பும் அவங்க வந்து தெரிஞ்சு செய்யலை அப்படின்ற மாதிரி உட்காந்து இன்னசென்ட் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.